காசாவை வழிநடத்த வந்த மூசா,
அவர் உள்ளே சென்றது மிசா அல்ல கசமுசா.
நக்கல்யா அவனுக்கு.
தமிழகத்தின் வாப்பா,
எதுக்கும் உதவாத டோப்பா, முக்கியமாக ஒரு காலி பெருங்காய டப்பா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு நடந்த அநீதியை பத்தி நம்ம பேசி
கட்சி தலைவரால தாங்க மத்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் வந்து போராட்டம் ஈடுபடுறாங்க.
மக்கள் அடிக்கிறக்கா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
கார்ல போயிட்டு இருக்காரு அவர் பாட்டுன்னு ஹார்ம்லெஸ்ஸா. அப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு பெரும் ஆயுதம், உயிர் கொல்லக்கூடிய ஆயுதமான ஆக்டிவாவோட பேக் சைடு எடுத்து வந்து அந்த காரோட முன்னாடியே மோதி இருக்காரு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அது மோதியதால அவர் வந்து ஏங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஏங்கன்றது இயல்பா. அதுக்கு இவங்க டென்ஷனா, ஏன் தலைவரே நீ கேப்பியா, ஏய் ஏய் வராங்க, ஏன் போட்டு தலையில பின்னாடி அடிக்கிறாங்க, என்ன?
அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலையில ரொம்ப அடிபட்டிருக்கு, கழுத்துல ரொம்ப அடிபட்டிருக்கு, அப்புறம் நெஞ்சிலையும் முதுகுலையும் ரொம்ப நல்லா உள்காயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. கழுத்து நரம்பு ரொம்ப வீக்காக இருக்கும், தலையில வந்து பிளட்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இங்கே திருமாவளவன் இருக்கிறார், அவர் கண்ணெதிரிலேயே அடிக்கிறார்கள், வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார்.
நமது இயக்கத்தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள் அடிக்க முனைந்தார்கள்.
அடிக்கிற மாதிரி வந்தாங்க, ஆனா அடிக்கல. ஏய், அடிக்கிற வீடியோ அங்கேயே தெரியுது.
தம்பி படம் காட்டு.
வாங்க தம்பி வாங்க, வந்து உங்க படத்தை காட்டுங்க.
சாலையில போன ஒரு வாகனத்து மேல மோதிட்டு அவர் ஓட்டுற வழக்கறிஞர் இது நீதிமன்ற வளாகம்னு தெரிஞ்சிருந்தோம். திரும்பி எதுக்குங்க இப்படி இடிச்சீங்கன்னு கேட்டதுக்கு அவரை போட்டு அடிச்சுட்டு இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்கறாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எந்த அளவுல இருக்கு பாருங்க.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அவரை அடித்து அவருக்கு மயக்கம் வந்து விட்டது என்றெல்லாம் செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலையில ரொம்ப அடிபட்டிருக்கு, கழுத்துல ரொம்ப அடிபட்டிருக்கு, அப்புறம் நெஞ்சிலையும் முதுகுலையும் ரொம்ப நல்லா உள்காயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. கழுத்து நரம்பு ரொம்ப வீக்காக இருக்கும், தலையில வந்து பிளட்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அவதூறு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் இப்படி போய் சொல்றாரு?
அதுதான் எனக்கும் புரியல. இப்போ விஜயே சொல்றாரு இல்லையா, விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல? நான் கேட்கறேன், இந்த அயோக்கியர்கள் மீது ஏன் வழக்கு பதிவு பண்ணல? ஊரே பாக்குது, ஊரே பாக்குதுங்க.
இல்லைங்க, அந்த பாதிக்கப்பட்டார்ல அடி வாங்கின அந்த வக்கீலோட தம்பி சொல்றாரு ஹாஸ்பிட்டல் நின்றுட்டு, திருமாவளவன் தான் அவனை இறங்கி அடிங்கடா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதை தான் நான் சொல்றேன், அந்த நியூஸ்ல அவர் சொன்னார் அது மாதிரி.
அப்ப இடையில வந்து திருமாவளவன் வந்து என்னன்னு கேளுங்கப்பா, பண்ணி விடுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழக்கறிஞரை கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
போராடுற வரைக்கும் போராடி பார்க்குறோம், முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடுறோம்.
அப்போ உன் உன்னுடைய கட்சி ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்றது தெளிவாகுதா? ரவுடிகளை நீ ஏவி விட்டியா, இல்லை ரவுடி கூட்டத்தில் நீ ஒருத்தனா வந்தியா? கேள்வி வருது இல்லை. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் திருமாவளவன்ட்ட வராது. ஏனென்றால் இன்னைக்கு ஆளுங்கட்சி அதிகாரம் அவர்கள் பக்கம் இருக்கிறது என்பதனால் ஆடுகிறார்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
அவர் என்னுடைய வண்டியை பார்த்து விட்டுத்தான் இடதுபுறமாக எனது வண்டிக்கு முன்னால் போகிறார். ஆனால் வேகமாக போகவில்லை.
ஆனால் உண்மையிலேயே அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருந்ததும் அந்த ஸ்பீட் பிரேக்கில் மெதுவாக ஏறி இறங்கக்கூடிய அந்த நபர் பின்னாடி வரக்கூடிய திருமாவளவன் அவர்களுடைய கார் அதில் லைட்டாக பட்டது அப்படிங்கிற அந்த வீடியோ எவிடன்ஸ்லாம் பார்த்த பிறகும் கூட இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அவர் வேணும்னா தான் அங்கே வந்து நின்னார் அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்லை நாசமா போறதுக்கா? நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
இடையிலே அந்த ஸ்பீட் பிரேக் வேக தடை இருக்கிறது. வேண்டுமென்றே மிக தாமதப்படுத்தி வண்டியை ஓட்டி கொண்டு போகிறார்.
ஸ்பீட் பிரேக்கில் மெதுவாக போகணுங்கிறது சின்ன பிள்ளைலேருந்தே கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் பிரேக்கில் மெதுவாக தான் போக முடியும். ஸ்பீட் பிரேக்கில் பறந்தா மேலே வந்துடும். எது டை மட்டும்தான் டை மேலே வந்துடும், பெண் வச்சிருந்தா பெண் மேலே வந்துடும், வேற எதுவும் இல்லை, மேலே வந்துடும்.
இதில் ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ணா எப்படிங்கன்னா
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம்?
நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை, அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை. அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் சிலர் விபத்து என்கிறார்கள், சிலர் நம்முடைய காரில் அந்த அவருடைய வண்டியில் நம்முடைய கார் போய் மோதியது என்கிறார்கள். இது எல்லாம் அப்பட்டமான தவறான தகவல்கள்.
பாருங்க, அந்த கேமரா டேஷ் கேமரா நேரா கரெக்டா ஒரு ஆள் கடந்து போவார். அந்த ஆள் கடக்கிறப்ப கேமரா அவர் மட்டும் தான் தெரியாது. அந்த ஆளுக்கு அங்கிட்டு அந்த கரெக்டான ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் மிஸ்ஸிங் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல கார் பைக் இடிக்குது, பைக் ஒரு அடி தள்ளி போய் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ண எந்த நியூஸ் மீடியா ஃபுட்டேஜ்லயுமே வந்து இல்ல இவர் நீங்க சொல்றது கரெக்ட் தான், அதுல வந்து இடிச்ச மாதிரி இல்ல, இவரா வந்து நிப்பாட்டிட்டு வம்பிழுக்கிற மாதிரி இருக்குது. இதுங்க அதோட விட்டுறதா கூட இன்னைக்கு அவங்க சொல்ற கண்டென்ட் ஒரு பக்கத்து நியாயம் கூட சில பேர் யோசிச்சிருப்பாங்க. இந்த அறிவாளிங்க சும்மா இல்லாம நாளைக்கு தான் கார்ல இருக்கிற வீடியோ எடுத்து காட்டுறேன்னு சொல்லி போட்டு அதுல வந்து திருமாவளவனுடைய ஃபோர்டு எண்டவர் அவருடைய ஆக்டிவா பைக் மேல இடிக்குது. அந்த இடத்துல கார் பைக்கை இடிக்குது, பைக் ஒரு அடி தள்ளி போய் விழுவுது, தள்ளி போய் நிக்குது.
விசிக கொடிகட்டி வந்த கார் ஒன்று ஸ்கூட்டரின் பின்பக்கம் லேசாக உரசியதாக கூறப்படுகிறது.
நடந்தது நடந்துருச்சு, நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
பார் கவுன்சில் கூட விரட்டி விரட்டி அடிக்கிறீங்க. பார் கவுன்சில் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கு. வாய் மூடி மௌனியா இருக்கிறது. பார் கவுன்சில் பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது அப்ப பார் கவுன்சில்ன்றதுக்கு என்ன மரியாதை இருக்குது? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க மட்டும் எந்த வைக்கிற வேணாலும் அடிச்சுக்கலாம், எந்த போலீஸ் வேணாலும் அடிச்சுக்கலாம், யார் வேணாலும் அடிச்சு ஏதாவது ஒரு கட்சி தலைவர் அடிச்சு சிறைப்படுத்தலாம். குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ள போடுறதுக்கு அரசு கிட்ட போய் அழுகலாம். மண்டியிட்டு அழுது புலம்பி இவர் ஜெயிலில் வைக்கலன்னா நாங்க கட்சி நடத்த முடியாதுன்னு சொல்லலாம். அவரை குண்டாசுல போட வைக்கலாம். வெறுமனே சும்மா சண்டை போட்டு நீங்க போய் அடிக்க போவீங்க, அவர் திருப்பி அடிச்சாருன்னா உடனே அவர் மேல குண்டாஸ் போடுவீங்க.
அம்மா.
இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
உங்க பின்னாடி ஒரு எஸ்கார்ட் வண்டி வருது, அத்தனை போலீஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது கூட ஒருத்தர் மேல சாதாரணமா கை வச்சு அவரோட வண்டியை கீழே தள்ளி விடுறீங்க அப்படின்னா இதெல்லாம் என்னங்க நியாயம்?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட் ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
அசிங்கமா கேட்போம்.
ஏய்,
சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று விசிகவினர் அங்கங்கே கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
திருமாவளவனுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு என்ன அயோக்கியத்தனம்?
ஒய் பிரிவு ஜெட் பிரிவு எல்லாம் தாண்டி தமிழ்ல அக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஆயுத எழுத்து. அந்த பிரிவு பாதுகாப்பாவது கொடுக்கணுங்க அவருக்கு, பாவம்.
திருமாவளவனுடைய உயிருக்கு ஆபத்து, இசட் பிரிவு பாதுகாப்பு வேண்டும், அந்த வழக்கறிஞரை கைது செய்ய வேண்டும்.
இல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணுமாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு பேர் அங்க போராடிட்டு இருந்தாங்கல்ல, வெறும் ஒரு பத்து பேருக்குள்ளதான் அந்த போராட்டம் இருந்துச்சு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் வந்து போராட்டம் ஈடுபடுறாங்க.
மக்கள் அடிக்கிறக்கா திருமாவளவன் அவர்களுக்கு இசட் பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களை அடிக்கிறக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இப்போ இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு அண்ணன் அவர்களுக்கு தேவைப்படுது. இசட்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு இசட் மட்டும் போதும். ஒரு ஐ பத் பதினோரு பத்து கமாண்டோக்கள், ஐம்பத்தஞ்சு சிஆர்பிஎஃப் காவலர்கள், ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் கொண்ட ஒரு சிறப்பு படையை நீங்க அண்ணன் திருமாவளவன் கொடுத்தீங்கன்னா
கூச்சமே இல்ல.
இந்த மாதிரி யாராவது வழக்கறிஞர் வண்டியை கொண்டு மோத மாட்டாங்க. ஏதாவது ஸ்கிராச் ஸ்கிராச் விழக்கூடாது, எங்களுக்கு வண்டியில ஸ்கிராச் விழக்கூடாது. ஏன்னா வண்டி உங்க ஃப்ரெஷ்ஷான வண்டி, Toyota Fortuner car, insurance cover car. அதனால வண்டியில ஸ்கிராச் போடுறதுக்குனே வம்படியா வராங்க. ஸோ ஸ்கிராச்ல இருந்து தடுப்பதற்காக ஸ்பீட் பிரேக்ல வந்தா கூட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போகணும்.
நக்கு செத்த பையில மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
அப்போ முன்னாடி பின்னாடி அண்ணனுக்கு வண்டியில வருகிறார் வருகிறார் இளம் சிறுத்தை வருகிறார் அப்படின்னு போற மாதிரி ஒரு சைரனை வச்சுக்கிட்டு போகணும். எங்க அண்ணன் உயிருக்கு ஆபத்து.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.